ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காலைல 7:30 பக்கம் இப்போ டைம் ஆச்சு. நம்ம இன்ன வரைக்கும் விளாக் இப்போ தான் எடுக்கிறோம். இன்றைக்கி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11/10/2025. ஞாயிற்றுக்கிழமை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. இன்றைக்கி காலைல வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்து ஃபிஷ் கொண்டு வந்தாங்கன்னு பிடிச்சிருந்தேன். அது ஜெயின் ஃபிஷ் பார்த்தீங்களா? தீபாவளி பக்கத்தில் இருந்துச்சுன்னு எல்லோரும் வேட்டு போட்டு கொண்டாடிட்டு இருக்கானுங்க. நம்ம இன்னும் கொண்டாடாமல் இருக்கோம். கண்டிப்பாக சீக்கிரத்தில் கொண்டாடுவோம். தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு விளாக் வரும், மறக்காமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுறது உடனே உடனே உங்களுக்கு விளாக் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க அந்த போய் இப்போ நம்ம ஃபிஷ்ஷுக்கு போகிற வழியில் தான் இருக்கோம். எங்கள் பாத்ரூமில், வெளி பாத்ரூமில் தான் வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷு வெளித்தனமாக இருக்குது காய்ஸ். பக்கத்தில் போக முடியல, பக்கத்தில் போனாலே தெரிக்குது, தண்ணியெல்லாம் அடிச்சு. கேமரா வேறு இப்போ தான் போய் 2000 ரூபா கொடுத்து மாட்டிட்டு வந்தோம். பாருங்கள், வீசுதுங்க அந்த இடம்லாம். இவ்வளோ பக்கத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அமைதியாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் டப்பு ஒரு டப்பு உடச்சிருச்சு. பழசு தான், வந்தால் பார்த்துக்கலாம். உடச்சிருச்சு. தொடரைக்கே பயமாக இருக்குங்க, பயமாக இருக்குதான் எத்திக்கிட்டு இருக்கான். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது கிட்டத்தட்ட 8 kg, 8 kg. அதனால தான் இதை நாங்கள் இப்படி சேஃபாக போட்டிருக்கோம். எங்கள் அப்பா இன்னும் முடிவெடுக்கல, இதை சாப்பிட்லாமா வேணாமான்னு. ஏன்னா இந்த விஷயம் வந்து கேன்சர்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து கேன்சர்ன்றனால இது சாப்பிட்லாமா வேணாமான்னு கன்ஃபியூஷனாக இருக்குது. சரி, என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ப்ளாக் பண்ணுறோம். Bye guys.